கடலூர் மாவட்டம் Panruti க்கு அருகில் உள்ளது திருவதிகை. இங்குள்ள வீரட்டானேஸ்வரர் ஆலயம் மிகவும் பெரியதும் பழமையானதும் ஆகும். appar சுவாமிகளால் முதன் முதலாக devaram பாடப்பட்ட ஆலயமும் இதுவே. இங்கே தாராசுரம் ஆவுடையார் கோயிலில் காணப்படும் அற்புதமான சிற்பங்களைப் போல பல சிற்பங்கள் இங்கே உள்ளது. UNESCO world heritage site, அதாவது உலக பாரம்பரிய சின்னமாக போற்றப்பட வேண்டிய ஆலயம் இது என்று இங்கு இருப்பவர்கள் கூறுகிறார்கள். இங்குள்ள பல வியக்கத்தக்க சிற்பங்களை இந்த பதிவில் நாம் காணலாம். இந்த சிற்பத்தை பாருங்களேன், கஜசம்ஹார மூர்த்தியுடைய சிற்பம். இதை போலவே கோயிலின் உள்பகுதியில் சுதையில் கஜசம்ஹார மூர்த்தியை கண்டு நீங்கள் வியக்கலாம். என்ன அருமையா இருக்கு பாருங்க, பார்க்க பார்க்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதே போல திரிபுர சம்ஹார மூர்த்தி கல்லுலேயும் சிற்பத்தை பாருங்க. கோயிலுடைய உட்பகுதியிலே சுதை சிற்பத்திலும் அற்புதமாக மிளிர்வதை கண்டு நீங்கள் வியக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போவது நந்தி தேவர் மனைவியோடு காட்சியளிக்கிறார். அதுபோல இங்கே சுதை சிற்பத்திலும் அவர் காட்சியளிக்கிறார். அடுத்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு காட்சியளிப்பது, சரஸ்வதி தேவி வீணை வாசிப்பது போன்ற ஒரு அழகான சிற்பம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நடனமாதுவின் சிற்பம். மிகவும் கலை நுணுக்கத்தோடு அமைக்கப்பட்ட 4 நடன மாதுகளுடைய சிற்பங்களை கண்டு நீங்கள் அசந்து போவீர்கள். பிறகு 108 பரதநாட்டிய முத்திரையுடன் உள்ள தோரண வாயில் உங்களை இந்த ஆலயத்திற்கு வரவேற்கும். கோயிலுடைய முகப்பிலேயே ஒரு சிறிய பல்லி உங்களை வரவேற்கும். அதே போல மிகப்பெரிய பல்லியினுடைய சிற்பமும் இந்த கோயிலில் காணப்படுகிறது. மகாவிஷ்ணு சிவபெருமானை வணங்கும் இந்த அற்புத காட்சியை பார்த்து கொண்டே நீங்கள் திரும்பினால் ஒரு சிறிய சிற்பம் உங்கள் கவனத்தை ஈர்க்கும். இதில் பாருங்க, 3 நடனமாடும் பெண்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ரெண்டே ரெண்டு கால் தான், ஆனால் 3 பேர் நடனமாடுவதை போல அற்புதமாக சிற்பி வடிவமைத்திருக்கிறார். இப்போ பாருங்களேன், இது ஒரு நடுமுத்தில் இருக்கிற ஒரு சிலை, அடுத்தது வலதுபுறம் இருக்கின்ற ஒரு நடனம் ஆடுபவர்களுடைய சிலை, இடதுபுறம் பக்கத்தில் நடனம் ஆடுவது போல ஒரு சிலை. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஆச்சரியம், இந்த சிலையோட அளவே 3க்கு 3 இன்ச்சு தான் இருக்கும். அது உள்ளார்க்க ஒரு கம்பியோ இல்லது ஒரு ஒயரையோ மட்டும்தான் நம்ம விட முடியும். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்களேன். இதை போன்ற சிற்பங்கள் தான் நீங்கள் தாராசுரத்தில் பார்க்க முடியும். இந்த கோயிலில் மட்டும்தான் நீங்கள் மிகப்பெரிய சுதை சிற்பங்களையும் பார்க்க முடியும், மிகச்சிறிய சிற்பங்களையும் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். பாருங்களேன், எவ்வளோ விதவிதமான சிற்பங்கள் அப்படியே உங்கள் கண்களை கவரும். இந்த ஆலயத்தில் திருப்பள்ளி எழுச்சியும் அர்த்தஜாம பூஜையும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது.
இந்த திருவதிகை வந்தாலே உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. ஒரு கோயில் கும்பாபிஷேகத்தையே நீங்கள் சிறப்பாக நடத்தி விடலாம். காரணம் என்னென்னா, இந்த ஊரில் சிற்பங்கள் செய்கின்ற ஸ்தபதிகள் நிறைந்த ஊர். அது மட்டும் இல்லை, கோயிலுக்கு தேவையான வாகனங்கள் செய்யக்கூடிய மர வேலைகள் செய்யக்கூடிய ஆசாரிகள் இங்கே நிரம்பி இருக்கிறார்கள். appar சுவாமிகளுடைய தமக்கையார் திலகவதியார் திருத்தொண்டு செய்த இடம் இதுதான். இப்போது நீங்கள் சொல்லுங்கள், UNESCO வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக, அதாவது உலக பாரம்பரிய சின்னமாக இந்த திருவதிகை வீரட்டானேஸ்வரர் ஆலயம் அறிவிக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? நன்றி, வணக்கம்.